வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Jaya Jayaskitchenல சூப்பரான ஒரு மீன் வறுவல் மசாலா உதறாமல் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்ப்போம். ஒரு டீஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. அதோடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு எடுத்து லெமன் ஜூஸ் வந்து நான் வந்து இப்போ பெரிய லெமனுங்கிறதுனால நான் அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்ருக்கேன். சின்னதுனா ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா இதெல்லாம் கலந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கலந்து இந்த அளவுக்கு பேஸ்ட் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து மீன் போட்டு நல்லா அதில் மசாலா வந்து நல்லா தடவி எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், இப்போ நான் எல்லா மீனுக்கும் வந்து மசாலா தடவி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேங்க. ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு மீன் வந்து இந்த மாதிரி மசாலாலாம் வந்து ஒட்டி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா தோசைக்கல்ல சூப்பரான மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.